நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பெங்களூரு எலக்ட்ரானிக் சிட்டி அருகே தொட்டகம்மனஹள்ளியில் வசித்தவர்தான் சுகன்யா, வயது முப்பத்தாறு, திருமணமானவர். கடந்த பனிரெண்டாம் தேதி வீட்டிலிருந்து வெளியே சென்ற சுகன்யா வீடு திரும்பவில்லை. இது குறித்து அவரது கணவர் எலக்ட்ரானிக் சிட்டி போலீசில் புகாரும் செய்தார். போலீசாரும் அவரை தேடி வந்தனர். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தொட்டகம்மனஹள்ளி அருகில் பிங்கிபுரா கிராமத்தில் பாழடைந்த வீட்டின் அருகே எரிந்த நிலையில் பெண் சடலம் காணப்பட்டது. தகவல் அறிந்து எலக்ட்ரானிக் சிட்டி போலீசார் அங்கு சென்றனர். அந்த பகுதியில் பதிவாகியிருந்த செல்போன் டவரையும் ஆய்வு செய்தனர். மாயமானதாக தேடப்பட்டு வந்த சுகன்யாவின் மொபைல் நம்பர் என்பது தெரியவந்தது. அந்த இடத்தில் இருந்ததாகவும் காட்டியது. இதனால் எரிக்கப்பட்ட பெண் சுகன்யா என்பதையும் போலீசார் உறுதி செய்தனர். சுகன்யாவின் மொபைல் நம்பரை ஆய்வு செய்ததில் அவரது கணவரின் தங்கை மகனான ஜஸ்வந்த் வயது இருபது என்பவரிடம் அவர் அடிக்கடி பேசி வந்ததும் தெரியவந்தது. நேற்று முன்தினம் அவரை பிடித்து போலீசார் விசாரித்தனர். சுகன்யாவை கொன்று உடலை எரித்ததையும் அவர் ஒப்புக்கொண்டார். அவரை அதிரடியாக கைதும் செய்தனர். சுகன்யாவிடம் இருந்து ஜஸ்வந்த் அடிக்கடி பணம் வாங்கியும் உள்ளார். ஆனால் திருப்பி கொடுக்கவும் இல்லை. மேற்கொண்டு பணம் கேட்டதால் சுகன்யா கொடுக்கவும் மறுத்துள்ளார். இதனால் பிங்கிபுரா கிராமத்திற்கு அழைத்துச் சென்று சுகன்யாவின் கழுத்தை நெரித்து கொன்றும் உள்ளார். காரில் வைத்திருந்த பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துவிட்டு தப்பியதும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது.